அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் எண்ணில் அடங்காத விண்மீன்களும் வான் பொருட்களும் தோன்ற காரணமான ஒரு நிகழ்வு தான் இந்த பெருவெடிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம் எண்ணிலடங்கா விண்மீன்களும் வான் பொருட்களும் தோன்ற காரணமான ஒரு நிகழ்வு பெருவெடிப்பு. அண்டத்தை பற்றிய படிப்பு எவ்வாறு அழைக்கப்படுகிறது? அண்டவியல். அண்டத்தை பற்றி இது அந்த யூனிவர்ஸை பற்றி மொத்தமாக படிக்கக்கூடிய படிப்பு தான் அண்டவியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்தில் காஸ்மாலஜி, கிரேக்கத்தில் காஸ்மாஸ், கிரேக்கத்தில் காஸ்மாஸ். பேரண்டம் எத்தனை பில்லியன் ஆண்டுகளுக்கு ஏற்பட்ட பெருவெடிப்பின் பொழுது உருவானது? பதினைந்து பில்லியன். பதினைந்து பில்லியன் ஆண்டுகளுக்கு ஏற்பட்ட பெருவெடிப்பின் பொழுது உருவானது தான் இந்த பேரண்டம். பூமிக்கு அருகில் காணப்படக்கூடிய விண்மீன் விண்மீன் திரள் மண்டலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரமோடோ அண்ட் மெக்கலின கிளவுட்ஸ். இந்த ரெண்டு விண்மீன், இந்த ஒரு விண்மீனுடைய பெயர் வந்து என்னன்னா ஆண்ட்ரமோடோ மெக்கலின கிளவுட்ஸ். இது வந்துட்டு பூமிக்கு அருகில காணப்படக்கூடிய விண்மீன் திரள் மண்டலங்களுடைய பெயர். ஒளியின் திசை வேகம் வினாடிக்கு எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னா கிட்டத்தட்ட மூன்று லட்சம் கிலோமீட்டர். ஒளியினுடைய திசை வேகம் எவ்வளோ கிலோமீட்டர்? மூன்று லட்சம் கிலோமீட்டர் அல்லது மூணு into ten power five kilometre அப்படின்னு சொல்லலாம். சோலார் என்ற சொல் எந்த மொழியிலிருந்து வந்தது அப்படின்னா லத்தீன் மொழியிலிருந்து வந்தது தான் இந்த சோலார். சூரிய குடும்பத்துல மொத்தம் எத்தனை கோள்கள் இருக்குது அப்படின்னா எட்டு கோள்கள் இருக்கிறது. சூரியன் சூரிய குடும்பத்தினுடைய மொத்த நிறைவுல எத்தனை சதவிகிதம் அப்படின்னா ninety nine point eight percentage சூரிய குடும்பத்தினுடைய மொத்த நிறைவுல அது இருக்குது, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி எட்டு பர்சன்டேஜ். நிலவிற்கு அடுத்தபடியாக இரவிலே பிரகாசமாக தெரியும் கோள் எது அப்படின்னா வெள்ளி. நிலவிற்கு அடுத்தபடியா இரவில் பிரகாசமாக தெரியும் கோள் வெள்ளி. நீலக்கோள் என்றும் நீர்க்கோள் என்றும் அழைக்கப்படும் கோள் எது அப்படின்னா பூமி தான். நீலக்கோள்னு சொல்லலாம், நீர்க்கோள்னு சொல்லலாம். அந்த கோள் என்ன அப்படின்னா பூமி. பூமி சூரியனை வினாடிக்கு எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றுகிறது? முப்பது கிலோமீட்டர் வேகத்தில். புதனுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது சிறிய கோள் எது அப்படின்னா செவ்வாய். பூமிக்கு அடு புதனுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது ரொம்ப சிறிய கோள் எது அப்படின்னா செவ்வாய். செவ்வாய் கோள் செந்நிறமாக காட்சியளிக்க காரணம் என்ன அப்படின்னா இரும்பு ஆக்சைடு. இரும்பு ஆக்சைடு தான் செவ்வாய் கோள் செந்நிறமாக காட்சியளிக்க ஒரு காரணம். போமஸ் மற்றும் டீமஸ் இந்த ரெண்டும் எந்த கோள்களின் துணைக்கோள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய துணைக்கோள். செவ்வாய் கோளினை ஆராயும் நாடுகளில் பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடம் பிடித்துள்ளது அப்படின்னா நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. செவ்வாய் கோளின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதி ஆராய்வதற்காக மங்கள்யான் விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்ட நாள் இருபத்தி நாலு ஒன்பது இரண்டாயிரத்தி பதினான்கு. சூரியனை போன்றே ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்கள் எந்த கோள் கோளில் காணப்படுகின்றன? வியாழன். அயோ, யூரோப்பியா, கனிமீடு மற்றும் காலிஸ்டோ இவை எந்த கோளின் மிகப்பெரிய துணைக்கோள்? வியாழன். சூரிய குடும்பத்தின் இரண்டாவது பெரிய கோள் சனி. டைட்டன் என்பது எந்த கோளின் மிகப்பெரிய துணைக்கோள்? சனி. ஆக்சுவலாக கோழி இல்லை கோள், அது டைப்பிங் மிஸ்டேக்கு. டைட்டன் என்பது எந்த கோளின் மிகப்பெரிய துணைக்கோள்? சனி. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஓராவது ஆண்டுல யுரேனஸ் கோள் எந்த அறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா யுரேனஸ் கோள் வந்து எந்த ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது? வில்லியம் ஹெர்ஷல். எந்த அறிஞரால் கண்டுபிடிக்கப்பட்டது? வில்லியம் ஹெர்ஷல். யுரேனஸ் கோள் கோளை வந்து கண்டு வில்லியம் ஹெர்ஷல். ஓகேங்களா? யுரேனஸ் கோளில் எந்த மாதிரி உள்ளதால் பச்சை நிறமாக தோன்றுகிறது? மீத்தேன். மீத்தேன் இருக்கிறதுனால அது என்னவா இருக்குன்னா பச்சை நிறமாக தோன்றுகிறது. டைட்டானியா இந்த கோ எந்த கோளினுடைய மிகப்பெரிய துணைக்கோள்? யுரேனஸ் கோளினுடைய மிகப்பெரிய துணைக்கோள் தான் டைட்டானியா. டைட்டன் கோளின் மிகப்பெரிய துணைக்கோள் நெப்டியூன். டி டைட்டன் எந்த கோளின் மிகப்பெரிய துணைக்கோள்? டி டைட்டன் வந்து நெப்டியூன். சரிங்களா? பூமிக்கு அருகில எழுபத்தாறு வருஷங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஹோலி வால்மீன் கடைசியாக எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பூமிக்கு அருகில எழுபத்தாறு வருஷங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஹோலி வால்மீன் கடைசியா எந்த வருஷம் வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சூரியனுடைய செங்குத்து கதிர்கள் மகர ரேகை விழும் நாட்கள். ஸோ அது வந்து அதை கரெக்டாக அந்த மகர ரேகை விழும் நாட்களை தான் சூரியனுடைய செங்கு செங்குத்து கதிர்கள் அப்படின்னு சொல்லுவோம். புதன் வந்து ரோமானிய கடவுளுடைய தூதுவர். வெள்ளி வந்து வீனஸ், அது அன்பு அழகை குறிக்கக்கூடிய ரோமானிய கடவுள். ஓகேங்களா? ஸோ இதுவரையிலும் நம்ம கோள்களினுடைய மிக முக்கியமான சில பாயிண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். இது வந்துட்டு யூனிவர்ஸ் எப்படி இருக்குது, அதனுடைய மிக முக்கியமான கோள்கள் என்ன அப்படின்றத நம்ம பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பத்தினுடைய மிக முக்கியமான பாயிண்ட்ஸாக பார்த்துருக்குறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அடுத்த டாபிக்ஸ் பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங்.